எங்கள் படம் குடும்பஸ்தன் வந்து 24 ரிலீஸ் ஆகுது.
ம்.
அதே 24 அன்னைக்கு பாட்டில் ராதான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம்.
Guru Somasundaram நடித்தார். ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஃபிலிம். நான் ரீசெண்டாக அந்த படம் பார்த்தேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் பார்த்து இவ்வளோ எமோஷ்னல்னா லைக் ஏதோ ஒரு சோகம், பட் அவன் கடைசியாக திருந்தி வாழ்ந்துட்டாங்கிற இடம் இருக்குல்ல, அந்த சந்தோஷத்துல ரொம்ப எனக்கு நான் அழுதுறக்கூடாதுன்னு வெயிட் பண்றேன். எனக்கு தெரிஞ்சிருச்சு அங்க கேமரா திரும்புது, திரும்பினா அவர் சிரிச்சிட்டு இருக்க போற, ஏன்னா அந்த இமேஜை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நான் அழ போறேன்னு. அப்படி திரும்பினோடனே சோமு நான் சிரிச்சிட்டு இருந்தாரு, என்னால் அழ தாங்க முடியல. அவ்வளோ பிரமாதமா எடுத்திருந்தாரு. அந்த படத்தோட டைரக்டர் தினகரன் என் ஃப்ரெண்டு தான். ரொம்ப நான் ரீசெண்டாக பார்த்து ரொம்ப பயங்கரமா எமோஷ்னலான ஃபிலிம்னா ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ரைட்டிங் மேக்கிங் எல்லாமே இருந்தது அந்த படத்தை சொல்லுவேன்.
Welcome to MTG stories. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பாட்டில் ராதா மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓடிடியில் உங்களுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணா பார்க்கணும்னா பார்த்துக்கோங்க. Guru Somasundaram இருக்கார்ல, அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. லைக் அந்த குடிகாரனோட பாடி லாங்குவேஜ், மேனரிசம் எல்லாமே ப்ராப்பராக கேரி பண்ணியிருக்காரு. ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு குடிகாரனை பக்கத்துலேருந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. லைக் அவ்வளோ தத்ரூபமாக அந்த கேரக்டர் புரிஞ்சு லைக் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். நம்ம Guru Somasundaram வந்து நல்லா பயங்கரமாக போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க அந்த கேரக்டரை, குறைய சொல்ல முடியாது. லைக் ஆனால் அந்த படம் பூராவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு டிஅடிக்ஷன் சென்டர் தான் நடக்கும். கொண்டு போயிட்டு அவங்க வீட்டில் சேர்த்துருவாங்க. அங்கேருந்து எப்படி தப்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருப்பார் Guru Somasundaram வந்து. அது நல்லாவே நடிச்சிருந்தாரு. அதை தவிர்த்து கூட நடித்த லொள்ளு சபா மாறன் இருப்பார், அவரோட கேரக்டர் நல்லா இருந்துச்சு. அப்புறம் Guru Somasundaram ஒய்ஃபாக நடித்த சஞ்சனா நட்ராஜனோட பெர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட கேரக்டர் வந்து செகண்ட் ஹாஃப் மாதிரி தான் ஸ்கோப் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு நார்மலான கேரக்டர் மாதிரி தான். லைக் குடிச்சிருந்தா நம்ம வீட்டில் பொண்ணுங்களாம் எப்படி இருப்பாங்களோ அந்த கேரக்டர் தான் அவங்க போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் ஓரளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்க்ரீன் பிளே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓகேவாக தான் போகும். அவ்வளோ சுவாரஸ்யமாக உங்களுக்கு இந்த படத்தில் சொல்கிற மாதிரி எதுவும் இருக்காது. குடிச்சிக்கிட்டே இருக்காரு. ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்னு கேட்க மாட்டாரு. இவர் இங்கேயும் தப்பிக்கணும்னு தான் பார்க்குறாரு. ஓகே, இது வந்து ஒரு ஓகேஸான படமாக தான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா அந்த குடியே வந்து இவருக்கு எப்படி ஒரு அஃபெக்ட் ஆகுது, இவங்க ஃபேமிலிக்கு இதனால என்ன பிரச்சனை வருது, அவரோட வாழ்க்கையே வந்து அவர் எப்படி இழக்கிறாரு, திரும்பி அந்த குடியை விட்டு எப்படி வெளியே வராருன்றத அவ்வளோ அருமையாக காமிச்சிருந்தாங்க செகண்ட் ஹாஃபில். இன்னும் ஒரு பாரில் ஒரு பாட்டு மட்டும் இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் தேவையில்லையோன்னு தோணுச்சு எனக்கு. ஒரு கேரக்டர் சாகிறது வந்து காமிக்கிறாங்க, பட் இருந்தாலும் அது கொஞ்சம் தேவையில்லை, அது கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கலாமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. மிச்சபடி அந்த கேரக்டரோட பில்டப் நல்லா பில்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்க் வந்து கரெக்டாக இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடியுன்றது இருக்குல்ல, அந்த படத்தில் வந்து Guru Somasundaram கேரக்டருக்கு வந்து கரெக்டாக ஆரம்பிச்சு கரெக்டாக முடிச்சிருந்தாங்க. நான் குறைய சொல்ல மாட்டேன், நல்லாவே நடிச்சு கொடுத்துருந்தாரு.
நீங்கள் தாராளமாக அந்த படம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆன்டி ட்ரக் மூவி இது. நிறையா அந்த சரக்கு அடிக்கிற காட்சிகள் வரும். பட் இருந்தாலும் கடைசியில் சொல்கிறது இந்த மாதிரி சரக்கு அடித்தா அவன் வாழ்க்கை இந்த மாதிரி மொத்தமாக நாசமாக போயிருன்றதா இந்த படம் சொல்ல வருது. ஜான் விஜய் கேரக்டரும் வந்து சூப்பராக இருக்கும். அவரோட கேரக்டரும் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. அவரோட கேரக்டர் தான் அவர் மாற்றும். அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படம் நல்லா இருக்குது. ஷான் ரோல்டன் ஒரு பாட்டு பாடினார், அந்த பாட்டு ஓரளவுக்கு கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஆஹா ஓடிட்டில் இருக்குது. படத்துக்கு ஒரு 7.5 அவுட் ஆஃப் 10 கொடுப்பேன்.